அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மாமரத்தில் வரக்கூடிய த்ரிப்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கங்களிலும் மாமரத்தில் வந்து Thrips ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா பூக்கள் வந்து கொட்டிரும், பிஞ்சுகள் வந்திருந்தாலும் அந்த பிஞ்சுகளும் கொட்ட ஆரம்பிக்கும். அடுத்தது காய் வந்துடுச்சு அப்படின்னா கூட காய் மேலே சொறி சொறியாக வரக்கூடிய வாய்ப்புகள், அது கரெக்டாக வந்து பெருக்காமல் சைஸ் வராமல் ஈவன் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் உள்ள காய் கூட கொட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து தேன் மாதிரி ஒரு அதனோட எச்சம் அது வந்து வரும்போது எறும்புகள் நிறையா இருக்கும். அடுத்து வந்து அதனோட எச்சம் பட பட என்ன ஆகும்னா கருப்பாக ஒரு லேயர் உருவாகும். அதனால் வந்து பச்சையும் வந்து எடுக்கிறது குறையும், இலை வந்து காஞ்சி போகும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இப்போதைக்கு பரவலாக எல்லா பக்கமும் மாமரத்தில் தென்படுது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க.
வயிறு ஒரு
இப்போ நம்ம வந்துட்டு பொதுவாக Cureandcare வந்துட்டு 3லேருந்து 4 ml per litre of water, ஒரு லிட்டர் தண்ணிக்கு 3லேருந்து 5 ml கூட போகலாம் நீங்கள். அடுத்து அது கூட வந்துட்டு Mask வந்து ஒரு 3 கிராமுங்க, Phytocil Neutra 5 ml இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து மாமரம் ஃபுல்லாக எல்லா பக்கமும் படுற மாதிரி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுங்க. இப்போது அதுக்கு நிறைய மோட்டரைஸ் ஸ்ப்ரேயர் இருக்குது. நல்ல ஃபோர்ஸாக பண்ணும்போது உங்களுக்கு நல்ல தரமான காய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காய் வந்துடுச்சு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா காய் ஃபுல்லாக கருப்பு கருப்பாக இருக்குது, இல்லை அழுகல் வந்திருக்கு, இல்லை நுனி காம்பில் மட்டும் அழுகல் வந்து கொட்டுது அப்படின்னா அதனோட சேர்த்து ஃபைட்டோபாஸ் ஒரு 4லேருந்து 5 மில்லி ஒரு லிட்டர் தண்ணிக்கு கலந்து இது மொத்தமாக கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணுங்க.
ஃபஸ்ட்டு நான் மேலே இருக்கும்ண்ணா, மேலே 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 மேலே. ஆ
ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பல பலன்னு, அதாவது எனி வெரைட்டி, எந்த வெரைட்டியாக இருந்தாலும் நல்ல கலர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும், நல்ல சைஸ் வரும், நல்ல வெயிட் வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஓகே ஆர்கானிக் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்.
இது வந்து முழுக்க முழுக்க ஆர்கானிக் அப்படிங்கிறதால உங்களுக்கு பழம் அப்படியே சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்போ இப்படி ஸ்ப்ரே பண்ணும்போது எத்தனை நாளைக்கு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணணும்னு எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி. இன்னைக்கு ஸ்ப்ரே பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 20 நாள்லேருந்து ஒரு மாதம் கழித்து ஒரு ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா போதுமானது.
ஆ சூப்பராக சார் அந்த
மேக்ஸிமம் அதிலே வந்துடும், இதுக்கு மேலே தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே ஈல்டிங்கில் இருக்குது, ஃப்ளவரிங்கில் இருக்குது. அதனால் இது கரெக்டாக இருக்கும் நண்பர்களே. இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு மேக்ஸிமம் ஈல்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.